ஒரு 3600 ஜிபே பண்ணுங்க, இப்போ பணம் தரேன் அப்படின்னாரு. பணம் தரேன்னு சொல்லிட்டு பணம் கொடுக்காம தப்பிச்சு பார்த்தாரு. இதே மாதிரி 4-5 இடத்துல பண்ணிட்டு வந்து எல்லாம் இவரை தேடிட்டு வந்தவங்களாம் வந்து இங்கே ரவுண்ட் அப் பண்ணி இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க பணம் கொடுக்குறேன் அப்படின்னாரு. கொடுக்கல.
சேலத்தில் ஜிபேயில் பணம் அனுப்புங்கள், சிறிது நேரத்தில் திருப்பித் தருகிறேன் என்று நூதன முறையில் ஏமாற்றி பணம் வசூலித்த காவலரை பிடித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். சென்னை தாம்பரம் ஆயுதப்படையில் காவலராக பணியாற்றி வரும் கலைச்செல்வன் என்பவர் விடுமுறையில் சொந்த ஊர் சென்றிருந்த நிலையில் 3500 ரூபாய் வீதம் 3 பேரிடம் மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது.
ஒரு போலீஸ்காரன்னு சொல்லிட்டு யூனிஃபார்மில் வந்தாருங்க. ஏற்கனவே செவ்வாப்படையில் வந்து ஒய்ஏவாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த பழக்கத்தில் என்னை பார்த்து பேசினார். ஒரு 3600 ஜிபே பண்ணுங்க, இப்போ பணம் தரேன் அப்படின்னாரு. பணம் தரேன்னு சொல்லிட்டு பணம் கொடுக்காம தப்பிச்சு பார்த்தாரு. நான் அவருக்கு ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும்போது இதே மாதிரி 4-5 இடத்துல பண்ணிட்டு வந்து எல்லாம் இவரை தேடிட்டு வந்தவங்களாம் வந்து இங்கே ரவுண்ட் அப் பண்ணி இந்த ஜே நெட் சென்டரில் வந்து அவரை நிறுத்தி வச்சு செவ்வாப்படையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
எவ்வளோண்ணா பணம் இப்போ வாங்கினாரு?
ஏன் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் 1000 2000 5000 இப்படி வாங்கியிருக்காங்க.
அவங்க கிட்ட எவ்வளோ பணம்?
இப்போ கடைசியாக வந்து என்கிட்ட வந்து 3600 வாங்கியிருக்காரு. அவர் சென்னையில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காராம்மா, போலீஸாக இருக்காராம்மா. அவர் சொன்னது தான்,
உங்ககிட்ட என்ன சொல்லி கேட்டாரு?
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க பணம் கொடுக்குறேன் அப்படின்னாரு. கொடுக்கல.
பணம் சுத்தமாகவே கொடுக்கலீங்களா இல்லை ஏதாச்சும்
பணம் எதுவும் சுத்தமாக கொடுக்கல. ஒரு பழைய பழக்கத்தில் நான் கொடுத்தேங்க, மற்றபடி நான் பழக்கம் இல்லை. 2014லேருந்து 16 வரைக்கும் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஆமாம், ஒய்ஏன்னு சொல்லி ஏதோ சொன்னார். ஆனால் யூனிஃபார்மில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு 2014-16.
போலீஸாக இருந்தாராண்ணா?
இல்லை ஏதோ ஒய்ஏன்னு சொன்னார். அப்போ தெரியல, அது என்னமோ அது தப்பிச்சு போக பார்த்தாரு. இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணி பண்ணி எவ்வளோ பண்ணியிருக்காருன்னு தெரியல. இப்போ தெரிஞ்சவங்க ஒரு 5 பேர் மட்டும்.
மொத்தமாக எவ்வளோ தொகைண்ணா?
இல்லைங்க, என்கிட்ட வாங்கி இன்னொருத்தர் கொடுத்துறது. அப்படி அப்படியே ஒரு ஆள் செட்டில்மெண்ட் வாங்கிட்டு கடைசியாக என்கிட்ட வந்து 3600 ரூபா நிற்கிது. நடுவில் இன்னும் எத்தனை பேருக்கு வாங்கியிருக்காருன்னு தெரியல.